பல வருடங்களுக்கு முன்னாடி சேலம் மாவட்டத்துல இருக்கும் கொல்லிமலைக்கு போற யாத்ரிகர்களுக்கு ஒரு விசித்திரமான அனுபவம் அடிக்கடி நடந்ததாம். பகலில அந்த மலைப்பாதை அமைதியா இருந்தாலும் இரவில பயங்கரமா இருட்டும், காத்து சத்தமா வீசும். அந்த நேரத்துல பயணிகள் பாதையில நடக்கும்போது திடீர்னு ஒரு அழகான பெண் தோன்றுவாளாம். அவளோட முகம் பிரகாசமா இருக்கும், சிரிப்பு இனிமையா இருக்கும், கண்கள் தீப்பொறி போல மின்னும். அந்த சிரிப்பு பார்த்த உடனே சிலர் மயங்கி அவளை பின் தொடர்ந்துருவாங்க. ஆனா அடுத்த நொடியே அந்த பெண்ணோட உருவம் பயங்கரமா மாறும். கூர்மையான பற்களோட சிரிச்சு நடுங்க வைக்கும் சத்தத்தோட தாக்குவாளாம்.
இத பார்த்த பலர் அந்த இடத்துல உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
அந்த ஆவி கொல்லிப்பாவைன்னு ஊர்காரர்களால் அழைக்கப்பட்டதோட பயணிகள் அங்கே போகவே அஞ்சினாங்க. இறுதியில அந்த ஆவியை அடக்கி ஊர்காரர்களை காப்பாத்தணும் என்ற காரணத்தால அந்த இடத்திலேயே அவளுக்காக கோவில் கட்டினாங்க. அந்த நாள் முதல் அந்த பாவை வழிபடப்படும் தெய்வமா மாறினாள். இன்றைக்கும் மக்கள் அந்த கோவிலுக்கு மலர் தீபம் வைத்து அவளை காக்கும் தெய்வமா வழிபற்றாங்க. ஆனா இன்னும் சில பயணிகள் அந்த இரவு